Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் கூகுள் பேயில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான ஃபியூச்சரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் கூகுள் பே ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே டாப்பில் இருக்க ப்ரொஃபைல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா செட்டப் பேமெண்ட் மெத்தடில் உங்களுக்கு யூபிஐ லைட்டுன்னு இருக்கும். யூபிஐ லைட்டை கிளிக் பண்ணிக்கங்க. இதோட பர்பஸ் என்னென்னா, நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்னா, ஸோ நம்ம யாருக்காவது பேமெண்ட் பண்ணோம்னா நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே டிரான்சாக்ஷன் பண்ணுவோம், எந்த ஒரு செலவு செஞ்சாலும். சம்டைம்ஸு இப்போ சர்வர் ஏதாவது பிஸியாக இருந்து நம்மளது ஒர்க் ஆகலைன்னா என்ன பண்ணுறது? இப்போ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். சர்வர் ஒர்க் ஆகாமல் இருந்து நம்ம பே பண்ண வேண்டிய இடத்துல பே பண்ண முடியாமல் போயிருக்கலாம். அதுக்கு பதிலாக ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை தூக்கி நம்ம வாலெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். மினிமம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும், மேக்ஸிமம் ரெண்டு டூ தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் வாலெட்டில் ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு அமௌண்ட் ஒரு இடத்துல பே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல சர்வர் இஷ்யூ வரும் பொழுது நீங்கள் வாலெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க இந்த அமௌண்ட்டை நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் பே பண்ணிக்கலாம். இதுலேயும் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் பின் ஃப்ரீ பேமெண்ட், அதாவது நீங்கள் பின் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஈஸியாக நம்ம பேமெண்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஃபியூச்சர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வேலெட்குள்ளே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். Thank you friends, thank you very much. See you again next videos.